Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முன்பு இரண்டாயிரத்தி பதினாலில் வந்தபோது சரியாக போகாத படம் அஞ்சான். இப்போது எடிட் செய்து ஆர்டரில் மாற்றம் செய்து முப்பத்தி ஆறு நிமிட காட்சிகளை நீக்கிவிட்டு படத்தை Rerelease செய்திருக்கிறார் டைரக்டர் லிங்குசாமி. Rerelease ஆனதிலிருந்து அட்வான்ஸ் புக்கிங் நிரம்பி சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படம் ரிலீஸ் ஆகி சரியாக போகாத ரெண்டாயிரத்தி பதினாலில் டைரக்டர் லிங்குசாமி மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இந்த பதினோரு வருடங்கள் கழித்து Rerelease ஆகி ஹிட் ஆகிறப்போ அவர் மனம் எப்படி குதூகலிக்கும்? ஆனால் ஒரே மாதிரியாகத்தான் அப்பவும் இப்பவும் இருக்கிறார் லிங்குசாமி. மும்பை தாதா ஃபார்முலா கதை இது. ரஜினி செய்து சூப்பர் ஹிட், கமல் நடித்து சூப்பர் ஹிட். அந்த மும்பை தாதா ஃபார்முலாவை சூர்யாவை ஹேண்டில் செய்து அது எப்படி ஃபெயிலியர் ஆகும்? நன்றாகவே ஜெயித்து காட்டியிருக்கிறார் இப்போது. சூர்யா, சமந்தா, மனோஜ் பாஜ்பாய் எல்லோருமே சிறப்பாக நடிக்கக்கூடியவர்கள். அதை இதில் நன்றாகவே செய்திருக்கிறார்கள். சூர்யாவுக்கு இரண்டு கெட்டப். மும்பை தாதா ராஜுபாய், அவருடைய ப்ரோ என்று சொல்லிக்கொண்டு வரும் Krishna character. Rough and tough Rajubhai கேரக்டரில் மென்மையும் காட்டுகிறார் சமந்தாவிடம். சாஃப்ட் கிருஷ்ணா கேரக்டரில் அதிரடியும் காட்டுகிறார் வில்லன் கோஷ்டியிடம். ஸ்டைலான நடிப்பு, சண்டை காட்சி, ரொமான்ஸில் ஜொலிக்கிறார் சூர்யா. சமந்தாவுக்கு நிறைய ரசிகர்கள் வந்ததற்கு இந்த படமும் ஒரு முக்கிய காரணம். செம கியூட் என்று படம் பார்த்தவர்கள் கோரஸாக சொல்கின்றனர். சூர்யாவின் உயிர் நண்பராக வித்யூத் சாமிங்கான அதிரடியான கேரக்டர். பாட்ஷாவில் ரஜினிக்கு உதவிய நண்பர் சரண்ராஜ் போன்ற பாத்திர படைப்பு அவருக்கு. சூர்யாவை பார்த்து எதிரிகள் அலறும் இடத்தில் அடிதடியில் அவர்களுடன் மோதுவதற்கு முன்பாகவே பார்வையாலேயே எதிரிகளை கொல்லுகிறார் ராஜுபாய் அலை சூர்யா. வில்லனை சூர்யா அடித்து சாய்க்கும் காட்சிகளில் சினிமாட்டிக்கானதுதான், ஆனால் ரசிக்க முடிகிறது. ராஜுபாய் சூர்யாவின் நற்செயல்கள் சில வைத்திருக்கலாம், அந்த பகுதி மக்களுக்காக அவர் செய்தது. ஆனால் நாயகனில் இருந்தது போல அது இல்லாதது ஒரு குறைதான். யுவன் சங்கர் ராஜா இசை இளவல், ராஜாங்கம் அதிரடி. முதல் பாதியும் இரண்டாம் பாதியும் சரியான விதத்தில் சொல்லப்பட்டிருப்பதாகவே நமக்கு தோன்றுகிறது. அதை போலவே ஆடியன்ஸுக்கும் தோன்றுவதால் தான் படம் இம்முறை ஹிட் அடித்திருக்கிறது என நினைக்க தோணுது. கவனத்துடன் பயபக்தியுடன் ஸ்கிரிப்ட் செய்தால் ஜெயிக்கலாம் என்பது அஞ்சான் வெற்றியில் தெரிகிறது. அதை செய்யாததால் தான் பல படங்கள் இலக்கை அடைய முடிவதில்லை. அஞ்சான் சென்ற முறை விட்டதை இந்த முறை பிடித்து விட்டனர் லிங்குசாமியும் சூர்யாவும். நன்றி, வணக்கம்.